என்ன சொல்கிறோம், நிறைய பேர் ஒழுங்காக தூங்குறது இல்லை, அதனால தான் சக்ஸஸ் ஆகிறது இல்லை. நல்ல தூக்கம் அவசியம். கடவுள் அப்படி உண்டாக்கிட்டார். எட்டு மணி நேரம் தூங்கி மீதி நேரம் வேலை செய்கிற மாதிரி உண்டாக்கிட்டார் நம்ம உடம்பை. அப்படி தான் வச்சுருக்காரு உடம்பை. இரவையும் பகலையும் உண்டாக்கி இருக்கிறாரு. இரவில் தூக்கத்துக்கும் பகலில் வேலைக்கும் வச்சுருக்காரு. அப்படி தான் வச்சுருக்காரு கர்த்தர். ஏழு நாள் உண்டாக்கி அதில் ஆறு நாள் வேலை செய்ய ஒரு நாள் ஓய்வுடுன்றார். ஓய்வுங்கிறது பெரிய சப்ஜெக்ட். ரெண்டாம் அதிகாரத்தில் ஆரம்பித்து வேதம் முழுக்க வருது ஓய்வு நாளை பற்றி. ஸ்பிரிச்சுவல் மீனிங்கும் இருக்குது அதுக்கு, உலகத்துக்குரிய மீனிங்கும் இருக்குது. அதில் எல்லா வித முக்கியத்துவமும் இருக்குது. வேத வசனம் அதை குறித்து போதிக்கிறது. சரி, அஞ்சாவது, சரீரத்தை பாதுகாக்க வேண்டும். ஏன்? இது தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுது இல்லையா, நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்று அறியாது இருக்கிறீர்களா? உண்மையிலேயே நல்ல கேள்வி அது. ஏன்னா நிறைய பேர் அறியாமல் தான் இருக்கிறாங்க. தேவனுடைய ஆலயம் என்று அறியாமல் இருக்கிறாங்க. தெரியல அவங்களுக்கு தேவனுடைய ஆலயம்னு தெரியல. தெரிஞ்சால் ஒழுங்காக சோறு போடுவாங்க அதுக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார். இது பாழாப்போன சரீரம், இந்த சரீரத்தால் தான் பிரச்சனை, தின்னு தின்னு கொழுப்பு அதிகமாகிடுச்சு, பாவம் செய்ய சொல்லுது, அதனால் பட்டினி போட்டால் தான் சரியாகுது. இன்னொருத்தர் சொல்கிறார் எனக்கு, இல்லை பிரதர், நான் வந்து கறியை சாப்பிட்றது இல்லைன்னு எனக்கு கோபமே வராது. எத்தனை பேரை காட்டணும் உங்களுக்கு கறி சாப்பிடாமலே கோபம் வரும்னு? எங்கேருந்து இவங்க விஞ்ஞானம் வருதுன்னு தெரியல. விஞ்ஞானத்தையும் ஒழுங்காக படிக்கிறது இல்லை, பைபிளையும் ஒழுங்காக படிக்கிறது இல்லை. கிறிஸ்தவன் வேற சொல்லிக்கிறது, பைபிளை வேற எடுத்துக்கிறது. தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. அதனால் அதை வந்து ஒயிட் ஹவுஸை எவ்வளோ பளபளன்னு வச்சுருக்காங்களோ அதை விட நல்லா வைக்கணும். அதை எவ்வளோ நல்லா வச்சுருக்கா, சுத்தமாக வச்சுருக்காங்களோ அதை விட நல்லா வைக்கணும். அமெரிக்கன் பிரசிடென்ட் தங்குற வீடுன்றதுனால அது என்ன பண்ணி வச்சுருக்காங்க, ஊருக்கு நடுவில் இருக்குது, அதுக்கு சுற்றி என்ன புல்வெளி, அதை சுற்றி என்ன இது, ஒரு ஈ காக்கா அங்கே நுழைய முடியாது, அந்த மாதிரி வச்சுருக்கிறான். அவ்வளோ சூப்பராக வச்சுருக்கிறாங்க. உங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது, அவர் தங்குகிற இடமா இருக்குது. அதை காட்டிலும் ரொம்ப நல்ல நிலையில் நாம் அதை வச்சிருக்கணும். கண்டதும் அதுக்குள்ளே நுழையிறதுக்கு நாம் விடக்கூடாது, அதை தீட்டுப்படுறதுக்கு.